செல்ல குழந்தையே கோடி புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த பதிவு உன்னுடைய கண்களில் படும் பிள்ளையே இன்று இந்த அம்மாவாசை இரவில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்தில் மறைத்து வைத்துவிடு நிச்சயமாக கோடான கோடி பலன்கள் கிடைக்கும் இன்று மாலையோடு அமாவாசை திதியானது முடிவடுகிறது இரவு முழுவதும் உனக்கு அமாவாசை நேரந்தான் என் பிள்ளை அதனால் இந்த வராகினான் சொல்வது போல இந்த ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்திற்குள் நீ மறைத்து வைத்து நன்மைகள் உன்னை தேடி நிச்சயமாக வரும் அது மட்டுமல்ல நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன் வேண்டும் என் குழந்தையே கோடான கோடி பலன்கள் உனக்கு கிடைக்க இருக்கின்ற அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாள் இந்த அம்மாவசை நாள் இந்த நாளில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்தே தீரும் எந்த சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ கடந்து வருவதற்கு மனதிற்குள் வேதனையை சுமந்தாயோ எந்த பிரச்சனைகளையெல்லாம் நம்மால் இனிமேல் எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்து உன்னுடைய தைரியத்தை விட்டாயோ என் பிள்ளை அதுவெல்லாம் மீண்டும் உன் வாழ்க்கையில் துளிர்க்க வேண்டிய நேரம் வந்து விட்டது உன்னால் முடியும் இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியும் என்கின்ற உணர்வு உனக்குள் வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது விட்டது எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் இருக்கிறது என்று என் பிள்ளை எண்ணி மனதிற்குள் வேதனைகளை தாங்கி நின்ற காலங்கள் எல்லாம் போய் இனிமேல் எல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் நிச்சயமாக கொடுத்துவிடப் போகின்றது வாசலில் வைக்க வேண்டிய பொருள் என்னவென்று அம்மா முதலில் சொல்லிவிடுகின்றேன் என் பிள்ளையே இன்று இரவு உறங்க செல்வதற்கு முன்பாக இந்த ஒரு பொருள் அதாவது நீ இன்று அன்னதானம் செய்த பாக்கியத்தை பெற வேண்டும் இந்த புண்ணியம் இனி உனக்கு தலைமுறை தலைமுறை வாழ வைக்கும் இந்த அம்மாவாசை நேரத்தில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் மண்ட வெள்ளத்தை வைக்கலாம் அப்படி இல்லை என்றால் ஊற வைத்த பச்சரிசி அரைத்து அதன் மண்ட வெள்ளத்தை கலந்து உரண்டையாக பிடித்து உன் இல்லத்தின் வாசலில் வைத்து விட வேண்டும் என் பிள்ளையே சுற்றி இருக்கின்ற அத்தனை பூச்சிகளும் கண்ணுக்கு தெரியாத அத்தனை உயிரினங்களும் அதை உண்டு விட்டால் போதும் என் பிள்ளைக்கு பல கோடி பேருக்கு தானம் செய்த புண்ணியம் நிச்சயமாக கிடைத்துவிடும் என் பிள்ளையே இதுவெல்லாம் உன்னால் செய்துவிட முடியாது ஒரு நாள் வருகிறது இந்த நாளில் நாம் நிச்சயமாக அன்னதானம் வழங்க வேண்டும் என்று நினைத்து நினைத்தால் உன்னால் அது செய்துவிட முடியாது அதனால்தான் தான் இது போன்ற இந்த உயிர்களுக்கு நீ இத்தனை இதனை கொடுத்திருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பல கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் பல நல்ல விஷயங்கள் என் பிள்ளை உன்னை பின்தொடர்ந்து வரும் எந்த நேரத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு பயத்தை காட்டியதோ அதையெல்லாம் நீங்கி இனி உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என் பிள்ளையே அதுபோல என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களினால் நீ மனமுடைந்து காணப்பட்டாலும் உன் முடி உன்னால் முடியும் என்கின்ற அம்பிக்கை உனக்குள் ஒரு நொடி இந்த வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாறும் அடுத்த நொடி இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும் எப்போதும் போல இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிட்டு போக விடலாம் என்று எண்ணலாம் நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நமக்கானதாக மாற்றி சாதித்து காட்டுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ வாழ்ந்து விட்டாலே போதும் என் தங்கமே துன்பங்களையும் வாழ்க்கையில் உன்னை அதிகமாக போட்டி புரட்டி எடுக்கும் போதெல்லாம் நீ கவலைப்பட்டு இந்த வாழ்க்கையை விட்டு ஓட நினை ஆனால் பக்குவம் அடைந்து விட்ட பிறகு நாம் எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா நிச்சயமாக இந்த எண்ணம் முன்னில் இல் மனதிற்குள் நல்ல உயரத்திற்கு நிச்சயமாக அழைத்து செல்லும் என்பதையும் நீ மறந்து விடாதே என் பிள்ளையே இன்று உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு சாதாரண அகல் விளக்கை எடுத்து கொண்டு அதன் நிறைய கல்லுப்பை நிறைத்து வைத்து அதற்கு மேலாக ஐந்து கிராம்பையும் வைத்துக்கொள் வைத்துவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியை தூவி உன்னுடைய இல்லத்தில் பல கண்களுக்கு படாத ஒரு இடத்தில் நீ வைத்துவிடு என் பிள்ளையே இது போன்ற விஷயங்களை எந்த நாளில் செய்தாலும் உனக்கு பரிகாரங்கள் நிச்சயமாக பலன் கொடுக்கும் அதை சில அமாவாசை நேரங்களில் பௌர்ணமி நேரங்களில் தெய்வத்திற்கு உரிய தினங்களில் திதிகளில் என்று அதில் நீ செய்யும் போது இதிலிருந்து கிடைக்கின்ற பலன் பல கோடான கோடியாக இருக்கும் இதை உன்னுடைய யாருக்கும் தெரியாமல் மறைத்து எதிர்மறை சக்திகளை அத்தனை நேர்மறை சக்திகளையும் வெளியே கொண்டு வரும் சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கு நல்ல முடிவினை கொண்டு கொடுக்கும் என் பிள்ளையே நம்பிக்கைதானே எல்லாம் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும் எந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த விஷயத்தில் உனக்கானதை பெறும் வரை நீ எந்த நேரத்திலும் உன்னுடைய முயற்சிகளை நீ கைவிடக்கூடாது என் தங்கமே முன்னெடுத்து வைத்த காலை ஒரு நாள் பின்னெடுத்து வைக்க கூடாது உன்னுடைய மனதை கலைக்க முயற்சி செய்தாலும் யார் வேண்டுமானாலும் உன்னை அடுத்தடுத்து செய்துவிட முடியாதபடி தடங்கல்களை உருவாக்கும் போதும் இதற்கெல்லாம் மயங்காமல் ஒருபோதும் இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ நினைத்ததை உன்னால் சாதிக்க முடியும் என்கின்ற என் பிள்ளை நீ வெற்றி நடை போட்டுவிட்டால் போதும் என்று இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தந்தே தீரும் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரதான் செய்யும் பல திருப்பங்கள் நடக்கத்தான் செய்யும் இந்த நாளில் நீ செய்கின்ற விஷயங்கள் திடீரென ஒரு நாள் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் நமக்காக இப்படி நடந்தது என்று என் பிள்ளை வியக்கின்ற அளவிற்கு நிச்சயமாக வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கும்போது நீ செய்த பரிகாரங்கள் அத்தனையும் உனக்கு கை கொடுப்பதை நீ கண்குளராக காணப்போகின்றாய் இன்று உன்னுடைய முன்னோர்கள் வழங்கி நல்லபடியாக அவர்களுக்கு பூஜைகளை செய்து விட்டுவார் அவர்களின் ஆசிகளையும் நான் முழுமையாக நீ பெற்றிருப்பாய் உன் இல்லத்தின் பெற்றுவிடுவாய் அது மட்டுமல்லாமல் நான் சொன்ன இந்த பொருளை உன் இல்லத்தில் மறைத்து வைத்திருப்பாய் ஆனால் எதிர்மறை ஆற்றல்கள் எதிர்மறை சக்திகள் உன் இல்லத்தில் இருக்கின்ற தீயவை எல்லாம் அங்கிருந்து சென்றுவிடும் இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு புதிய தயாரிப்பு சிறப்பு சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் சில நிலைகள் மாறும்போது சில நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் சந்தோஷத்தை கொடுக்க தொடங்கும் ஒவ்வொரு முறையும் உனக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த தீர்வு உனக்கு கிடைக்கும் எப்போது தெரிய வேண்டிய விஷயங்கள் இப்போதே உனக்கு தெரிய தொடங்கிவிடும் என்றோ தீர வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் இன்றே தீரத் தொடங்கிவிடும் என் பிள்ளையே நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயமாக பலன் உண்டு நம்பிக்கை இல்லை என்றால் எந்த ஒரு காரியத்திலும் இலங்கி விடாதே ஒரு பொருளை ஒழித்து வைத்திருக்கின்ற இந்த பொருளை என் பிள்ளை அடுத்த அம்மாவாசை வரும்போது கால்படாத இடத்தில் நீ போட்டுவிடு நிச்சயமாக உனக்கு சந்தோஷம் நிரம்பும் உனக்கே அந்த பொருளில் சில மாற்றங்கள் ஏற்படும் மஞ்சளும் கள்ளுப்பும் கலந்து நிச்சயமாக அதன் வண்ணத்தில் மாற்றம் ஏற்படும் தீய அதில் உள்ளே இருந்தால் சந்தர்ப்பமே இல்லாத வண்ணத்தில் அது இருக்கும் அதிலிருந்து நீ புரிந்து கொள்ளலாம் உன்னுடைய இல்லத்தில் இருந்த அத்தனை தீய சக்திகளும் வெளியே சென்று விட்டது என்று உன் இல்லத்தை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் அங்கிருந்து வெளியேறிவிட்டது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளலாம் இனி ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் தீராது என்று நினைக்காமல் எல்லாம் நம் தாயானவள் நம் முன்னால் இருக்கும்போது போது ஏதாவது நமக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுத்து அவள் தீர்த்து கொடுப்பாள் என்று நம்பினால் போதும் நான் அதை செய்யாமல் விட்டுவிட மாட்டேன் உன்னை இப்படியே இந்த கஷ்டத்தில் நான் தவிர்க்க விடவும் மாட்டேன் உனக்கு நடக்க விருப்பதை நிகழ்த்தி உன்னை நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருவேன் இந்த வராயின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் இதை பற்றிய கவலையும் தேவையில்லை அம்மா நினைத்ததை உன் வாழ்க்கை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும் சோதனைகள் அதிகமாக வந்துவிட்டதே என்று வருந்தாமல் இந்த சோதனைகள் எல்லாம் நம் தாயை நாம் அருகில் வர வைத்திருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு நமக்கு பிரச்சனைகள் வந்தா தெய்வம் நம்மை காக்க வரும் என்று நினைத்தால் என் பிள்ளைக்கு சோதனைகள் அதிகமாக இருந்து சற்றென்று மாற்றத்தை இந்த தாயானவள் உடனிருந்து கொடுத்துவிடும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் இந்த காலம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்து கொண்டிருப்பார்கள் இதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி நீ செயல்படு என்றென்றைக்கும் உன்னோடு உன் வராகி அம்மா இருப்பாள் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு ஓம் வராகி தாயே போற்றி போற்றி